ஹே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த பெல்லை காண ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்ட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வேண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி ஆர்சிபு கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வேண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு வந்தாவே என்ஜின்க்கு கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு பஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தாவே பின்னு பஸ் தேய்மானம் குறைவாக நீடிக்க லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்ட்ஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காதுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முட்டிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க புஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடல்கிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிடுதுங்காவே இன்னொரு திருடு அவுட் திருடு ரெண்டுமே சேஃபாக இருங்க இன்னர் அவுட் ரெண்டுமே ஜாமிச்சினா என்னடமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய சேலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லெட்டெல்லாம் குட் கண்டிஷனுங்க முன்னாடி பின்னாடி பின்னு புதுசு புதுசுங்க நான்கு டயர்களுமே புதிய டயர் எம்ஆர்எஃப் டயர் இப்போதான் போட்டிருக்காங்க அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பக்கெட்டு பூம் எல்லாம் வெல்ட் கிடக்கு எதுவுமே இருக்காதுங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயுள் லீக்கேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்லையும் ஐயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பம்ப்லேயும் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க ஒரிஜினல் பெயிண்ட் இந்த ஜேசிபி த்ரீ டேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க இந்த ஜெர்சி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெர்சிபிக்கார் நிரல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கேட்கக்கூடிய ஜெர்சி பேண்டிக்காரத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி த்ரீ டெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துற அளவுக்கு வண்டி கண்டிஷன்லாம் இருக்குதுங்க தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸ் வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்